இந்த மாதிரி நம்ம குளிக்க குளிக்க விடணுங்க. மாடியில் கொண்டு போய் இதை ஒவ்வொன்றா தனியாக பிரித்து வச்சு காய வச்சு ஒரு மூணு நாளுக்கு எடுத்து அதுக்கப்புறம் பொரிச்சிடலாம். நான் பொரிக்கும்போது நல்லா காஞ்சி பொரிக்கும்போது காமிக்கிறேன். அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பார்க்க போகிறது குடமிளகா வத்தலுங்க. நான் வத்தலாம் ஒவ்வொன்றா போட்டுட்டு வரேன். இதில் வந்து குடமிளகா வத்தலுக்கு வந்து இந்த மாதிரி குட்டியாக குட்டியாக எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ரொம்ப பெருசாக தான் கிடச்சிருக்கு. இதில் நல்லா நாலு புறமும் நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. வெட்ட வேண்டாம். குட்டியாக குடமிளகா கிடச்சிதுன்னா அது இன்னும் பெஸ்ட்டு. எனக்கு அந்த மாதிரி கிடைக்கல. இதுவே என்ன ஆகும், காய காய சுருண்டிடுங்க. நல்லா கத்தி வச்சு நல்லா நாலாப்புறமும் உங்களுக்கு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தயிரும் ஊற்றுவோம், தயிரோ இல்லை மோரோ ஊற்றுவோம். பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணி இதை போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸி குடமிளகா வத்தல் போடுறது. சின்னதாக கிடச்சா பெஸ்ட்டுங்க. அது க எனக்கு கிடைக்கல, சொல்லி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படியே கீறி கீறி விட்டுருங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் மோர் வந்து இறங்கணும், மோரும் உப்பும் இறங்கணும். காலத்தில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து வருஷத்துக்கு இதுக்கு நல்லா இருக்குங்க. வருஷத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கவலை இல்லாமல் இருக்கலாம். பாருங்கள், நான் தயிர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மோர், தயிர் என்கிட்ட அவ்வளோதான் இருந்தது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கேற்ற அளவு உப்பு. அவ்வளோதாங்க. குடமிளகா வந்து போட வத்தல் ரெடி ஆகிடுது. அதாவது போட்ட வத்தல் ரெடி ஆகிடுது. இதை பாருங்கள், இதை வந்து நல்லா ஊறட்டும், ஓவர் நைட்டு ஊறட்டுங்க. மறுநாள் காலையில் ஒரு தட்டுலேயோ பிளாஸ்டிக் கவர்லேயோ எடுத்து இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கா இரவு வந்து இந்த மாதிரி மோர் கொஞ்சம் மீறு இருக்கும் இல்லைங்களா, அதுலேயே ஊற வைங்க. இப்படியே இந்த ப்ராசஸை இந்த மோர் நீங்கிற வரைக்கும் பண்ணுங்கள். பண்ணிட்டு காய வச்சு காய வச்சு எடுத்து போடணும். மோர் மிளகாய் எப்படி போடுறோமோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக உங்களை காஞ்ச பிறகு ப டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணுங்கள். இது நல்லா என்ன ஆகும், காய காய நல்லா சுருங்கும். அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஏறிய வத்தல் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் கொத்தவரங்காய் வத்தல், அவரைக்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், மோர் மிளகாய் நிறைய வத்தல் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பாருங்கள், மிஸ் பண்ணாமல். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாங்க. ஒரு வருஷத்துக்கு இது நமக்கு கவலையே வேண்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.